மக்கா என்னாச்சுன்னா கிட்டத்தட்ட நாலு இரவு நாலு பகலை கடந்து நாங்க வலை விடுறதுக்கான இடத்த நோக்கி போயிட்டு இருக்கோங்க. நாலு நாளைக்கு அப்புறம் கடல்ல வலை விடுற டைம்ல மழையுமே பெய்ய ஆரம்பிச்சிட்டுங்க.
அப்படியே பெய்த மழை நம்ம முத நாள் கடல்ல வலை விடுறதுக்கான இடத்துக்கிட்ட வந்து நின்றுட்டுங்க. நம்ம இன்னைக்கு கரெக்டா சாயங்காலம் நாலு மணிக்கு கடல்ல வலை விட ஆரம்பிச்சோங்க. இப்போ நம்ம கடல்ல வலை விடுற இந்த இடத்தோட ஆழத்தை வந்து கேட்டீங்கன்னா நீங்க ரொம்பவே ஷாக்காயிருவீங்க. அதாவது கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பாகம் ஆழம் இருக்குங்க. ஒரு பாகம்னா ஒரு மனிதனுடைய உயரம். அதாவது ரெண்டாயிரம் மனுஷனை நிக்க வச்சா எவ்வளவு உயரம் வருமோ அவ்வளவு ஆழமான கடல்ல தான் இப்ப நம்ம வலை விட்டுட்டு இருக்கோம். கடல் மேல வச்சு செவ்வானம் வந்து பாக்குறதுக்கு எவ்வளவு அழகா இருக்குது பாத்தீங்களா. வலை எல்லாத்தையுமே கடல்ல விட்டு முடிச்சதுக்கு அப்புறம் இரவு சாப்பாடு வந்து சாப்பிட வேண்டியதாங்க. இன்னைக்கு இரவு சாப்பாடு வந்து சூடா ரசம் வச்சு சூடா ஆம்லேட் வந்து பொரிச்சிருக்காங்க. இனிமே கூட்டாஞ்சோறு வந்து கடல் தாயோட தாளாட்டுல நிலா வெளிச்சத்துல வந்து சாப்பிட வேண்டியதாங்க. அப்புறம் நம்மளே தயாரிச்ச சூரமீன் தொக்குமே கடல் மேல வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அதை எல்லாருமே பகிர்ந்து சாப்பிட்டோம். நம்ம கிட்ட சூரமீன் தொக்கு மட்டும் இல்லாம இறால் தொக்கு, நெத்திலி தொக்கு, கனவா தொக்குமே கிடைக்குங்க.
நார்மலாக ரசத்துக்கு வந்து வெறும் ஊறுகாய் வச்சு சாப்பிட்டாலே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இது வந்து சூர மீனில் செஞ்ச ஊறுகாய், டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்குங்க.
நம்ம கிட்ட சீ ஃபுட் பிக்கிள்ஸ் மட்டும் இல்லாம பல வகையான கருவாடுகளுமே இருக்குங்க.
அதான் ரசத்து கூட பிணைஞ்சி.
உங்களுக்கு இந்த கருவாடுகள்லாம் வேணும்னாலுமே கீழே உள்ள நம்பர் கால் பண்ணி உடனே ஆர்டர் பண்ணிக்கோங்க ஃபேமிலிஸ். எல்லாருமே இரவு சாப்பாடு சாப்பிட்டதுக்கப்புறம் தூங்கிட்டு நைட்டு பதினோரு முப்பது மணிக்கே வலையை வந்து பிடிக்க ஆரம்பிச்சிட்டோங்க. இன்னைக்கு மொத மீனா நம்ம வலையில இந்த ரெண்டு சூர மீன்கள் வந்து மாட்டிட்டு வந்திருக்குங்க. நம்ம இந்த சூர மீன்களுக்கு தாங்க வலை வந்து விட்டுருக்கோம். மேக்ஸிமம் நமக்கு எத்தனை மீன்கள் வந்து கிடைக்குது அப்படிங்கிறத கடைசியில பார்க்கலாம். அப்புறம் ஒரு திருக்க மீனுமே உயிரோட நம்ம வலையில மாட்டிட்டு வந்துச்சுங்க. அந்த திருக்க தட்டி போற மாதிரி இருந்துச்சுங்க. ஒரு வழியா போராடி நம்ம போட்டு மேல தூக்கிட்டோம். இப்போ நீங்க பாக்குற மீன்கள் எல்லாமே இதுவரை நமக்கு கிடைச்ச மீன்களுங்க. நீங்க மீன்கள் வந்து ரொம்பவே குறைவா தாங்க நமக்கு கிடைச்சிருக்கு. மொத்தமே ஒரு இருபது சூரிய மீன்கள் தான் நமக்கு கிடைச்சிருக்கு. நம்ம கஷ்டப்பட்டதுக்கு இன்னைக்கு பலன் கிடைக்கிறனாலுமே நாளைக்கு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில தாங்க நாங்களும் கடல்ல வலை இழுத்துட்டு இருக்கோம். அப்படியே வலை இழுத்துட்டு இருக்கும்போது நம்ம போட்டு பக்கத்துல டால்பின் மீன்களுமே துள்ளி குதிச்சு விளாண்டுட்டு இருந்துச்சுங்க. கிட்டத்தட்ட இப்ப நம்ம வலை எல்லாத்தையுமே இழுத்து முடிச்சிட்டோங்க. நமக்கு அதுக்கப்புறம் மீன்கள் வந்து கிடைக்கவே இல்லைங்க. மொத்தமே அந்த இருபது சூரிய மீன்கள் தான் நமக்கு கிடைச்சிச்சு. இனிமே நம்ம பிடிச்ச மீன்கள் எல்லாத்தையுமே ஐஸ்ல வச்சுட்டு பல்ல விலகிட்டு நம்ம கொண்டு வந்த கருவாடை வச்சு காலைல சாப்பாடு வந்து சாப்பிட வேண்டியதாங்க. நம்ம போட்ல காலைல சாப்பாடு எப்பவுமே கஞ்சி தான் குடிப்போம். அந்த கஞ்சிக்கு இந்த மாதிரி கருவாடு கிரேவிலாம் வச்சு கடல் மேல சாப்பிட்டோம் அப்படின்னா அதோட சுவை வேற லெவல்ல இருக்குங்க. இனிமே அடுத்தடுத்து கடல் மேல வச்சு என்னெல்லாம் நடக்கு அப்படிங்கறத அடுத்தடுத்த வீடியோக்களை பார்க்கலாம் ஃபேமிலிஸ். இதே மாதிரியான குவாலிட்டியான கருவாடுகள், சீ ஃபுட் பிக்கிள்ஸ், அப்புறம் ரெடி டு ஈட் ப்ராடக்ட்லாம் நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே நம்பர் கால் பண்ணி உடனே ஆர்டர் பண்ணிக்கோங்க ஃபேமிலிஸ்.